மண்ணின் பிணியை நீக்க கன்னிமரி என்னும் புண்ணியவதி விண்ணின் கனியை ஈன்றெடுத்தார். மண்ணின் பிணியை நீக்க கன்னிமரி என்னும் புண்ணியவதி விண்ணின் கனியை ஈன்றெடுத்தார். பெண்ணினத்தின் கண்ணியமிக்க கன்னிமரி ஒரு புண்ணியவதி என்று கபிரியேல் தூதரும் சான்றளித்தார். பெண்ணினத்தில் யாருக்கு கிடைக்கும் இந்த பெரும் பேறு? பெண்ணினத்தில் யாருக்கு கிடைக்கும் இந்த பெரும் பேறு? கன்னிமரி செய்த புண்ணியத்தால் துடைக்கப்பட்டது உலக மக்களின் கண்ணீர். பெண்ணினத்தில் கண்ணியம் காப்பதே பெரும் புண்ணியம் என்பதை அறிந்திருந்தார் தூய கன்னிமரி. பெண்ணினத்தில் கண்ணியம் காப்பதே பெரும் புண்ணியம் என்பதை அறிந்திருந்தார் தூய கன்னிமரி. அதனால் தான் கடவுளின் கருணையை பெற்றார் பெண்ணினத்திற்கு பெருமை சேர்த்த அந்த புண்ணியவதி. கன்னிமரி கடவுளுக்கு தன் கற்பை அர்ப்பணித்தார். கன்னிமரி கடவுளுக்கு தன் கற்பை அர்ப்பணித்தார். அதனால் தான் கடவுளும் கன்னிமரியின் வயிற்கற்பத்தில் அவதரித்தார். கன்னிமரி கடவுளுக்கு தன் கற்பை அர்ப்பணித்தார். அதனால் தான் கடவுளும் கன்னிமரி வயிற்றின் கற்பத்தின் அவதரித்தார். கன்னிமரி கடவுளை கற்பம் தரித்தது நரக சர்ப்பத்தை வெல்ல. கன்னிமரி கடவுளை கற்பம் தரித்தது நரக சர்ப்பத்தை வெல்ல, உலகிற்கு கடவுளின் கருணையை சொல்ல. மாசு மறுபற்ற கன்னிமரி மீது பரிசுத்த ஆவியின் நிழல் பட்டதால் அவர் கருத்தரை கருவுற்றார். மாசு மறுபற்ற கன்னிமரி மீது பரிசுத்த ஆவியின் நிழல் பட்டதால் அவர் கருத்தரை கருவுற்றார். கருத்தரை கருவுற்றதால் கன்னிமரி உலகின் கடவுளின் தாய் என்று புகழ் பெற்றார். கன்னிமரி செய்த புண்ணியத்தால் கடவுளின் மகன் உலகிற்கு வந்தார். கன்னிமரி செய்த புண்ணியத்தால் கடவுளின் மகன் உலகிற்கு வந்தார். அந்த கடவுள் மகன் உலக மக்களை தனக்கு உறவாக்கி கொண்டார். கன்னிமரி செய்த புண்ணியத்தால் கடவுளும் உலக மக்களுக்கு உறவுதான். கன்னிமரி செய்த புண்ணியத்தால் கடவுளும் உலக மக்களுக்கு உறவுதான். அந்த கடவுளின் மகனாகிய தேவசுதனை நம் கண்ணால் காணப்போவது டிசம்பர் 24 இரவுதான். கன்னிமரி செய்த புண்ணியத்தால் கடவுளும் உலக மக்களுக்கு உறவுதான். அந்த கடவுளின் மகனாகிய தேவசுதனை நம் கண்ணால் காணப்போவது டிசம்பர் 24 இரவுதான்.